அழைப்புகளை ஏற்று வரவிருந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமார் என்பவர் அழைக்கப்படுகிறார்.
சிவகங்கை மாவட்டம் கானடை சோலையாண்டவர் துணை கொல்லக்காட்டுப்பட்டி ரமேஷ்.
அப்ப ஹரி இளைஞரணி எங்கப்பா? ஹரி ஹரிகரன்.
நம்பர் ஆறு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரதன்யாசிரி நம்பியூர் முத்துக்கருப்பன் சேர்வாய். ராஜமாணிக்கம் ஓட்டுற மாடு. நம்பர் பதினொன்னு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரதன்யாசிரி சூர்யா ஓட்டுற மாடு. நம்பர் பத்து. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா பெரிய கல்லுவயல் சோலை சோலை ராஜா. நம்பர் ஒன்னு. சிவகங்கை மாவட்டம் பாகனேரி ஆனந்த பார்த்திபன். நம்பர் நாலு. மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ராமு நினைவாக நவீன். நம்பர் ஏழு. சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டியன் அம்பலம் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பனூர் உக்கிரபாண்டி தேவர். நம்பர் பதினாலு. அரசவையில சேர்ந்த ஸ்ரீ குறுந்துடை ஐயனார் துணை. நம்பர் பனிரெண்டு.